கரூர் சம்பவம் குறித்து நாற்பத்தி ஓரு உயிர் சேதம் ஏற்பட்ட நிலையில மக்கள் தரப்புல இருந்து வந்த முதல் காரணமே டிவிகா தலைவரும் தளபதி மற்றும் நடிகருமான விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு தாமதமாக வராமல் நேரத்திற்கு வந்து இருந்தால் இத்தனை உயிர் சேதம் ஏற்பட்டு இருக்காது என தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு விஜய் அவர்களோட தரப்புல இருந்து இதற்கு காரணம் திமுக அப்படிங்கிற சர்ச்சையை முன்வச்ச நிலையில தற்போது இதற்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. கரூர்ல நடந்த சம்பவம் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவா இருந்தாலும் கரூர் சம்பவத்தின் வீடியோக்களை பாக்குறப்போ மனம் வேதனை அளிக்குது. விஜய் பிரச்சார பேருந்து மோதியும் விபத்து ஏற்பட்டதா வீடியோக்கள் வெளியாகியிருக்கே, அதுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன தடை? புகார் இல்லைனாலும் வழக்கு பதிவு செய்யணும். பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டுமா? நீதிமன்றம் கண்மூடித்தனமா வேடிக்கை பார்க்க முடியாது. சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் எனவோ இதற்கு ஜனாதிபதி, பிரதமர், முதலமைச்சர் என அனைவரும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. கட்சிகள் அனைத்தும் மீட்பு பணியில இருந்திருக்காங்க. இதுல நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மட்டுமின்றி தலைவர் முதல் அனைவரும் சம்பவ இடத்துல இருந்து மறைந்து இருக்காங்க. ஆனா கரூர் பிரச்சார நிகழ்வை ஏற்பாடு செஞ்ச கட்சியினர் மட்டும் மொத்தமா வெளியேறி இருக்காங்க. முக்கியமா மக்களை, குழந்தைகளை மீட்டு இருக்கணும். அதை செய்யாம சம்பவத்துக்கு பொறுப்பேற்காத தவெக செயலுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தலைவர்களும் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் ஏன் விட்டுட்டாங்க? இது தொடர்பா பெண்கள், குழந்தைகள் பலியான நிலையில கட்சி தொண்டர்கள், ரசிகர்களை பொறுப்பேற்ற முறையில கைவிட்டு ஓடிய தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு தலைமை பண்பு இல்ல, சம்பவத்துக்கு பொறுப்பேற்கவும் இல்லை என நீதிபதிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா ரெண்டு பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. வேற என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? கரூர் சம்பவம் தொடர்பா விளக்கம் கேட்டு தவெகவுக்கு ஏன் காவல்துறை நோட்டீஸ் அனுப்பல? கரூர் நெரிசல் தொடர்பான விவகாரத்துல சேதத்தை கணக்கிட்டீங்களா? ஏன் இவ்வளவு தாமதம்? இது தொடர்பா காவல்துறை கண்ணை மூடிட்டு இருக்க முடியாதுன்னு சரமாரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா தவெக தலைவரை கொண்டாடுற அத்தனை பேரும் இந்த நீதிபதியை பார்த்து பேசுங்கன்னு பலரும் தங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சு வராங்க.